Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். விருச்சக ராசிக்காரங்க வந்து எதையுமே யாருக்கும் ஓப்பனாக பேசிட மாட்டாங்க. ஏன்னா காலபுருஷனோட 8வது ராசி. அதனால வந்து எட்டாம் இடம்னா மறைவு, மறைபொருள். யாருக்கும் வந்து அப்படியே ஓப்பனாக பேசிட மாட்டாங்க. அப்படியே மூடி மூடி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு என்ன ரகசியங்கள் வந்து நிறையா வந்து அவங்க கிட்ட இருக்குங்க. சரியா? அதே மாதிரி கோபமும் நிறையா இருக்கும். ஏன்னா தேள் கொட்டுற மாதிரி பேசுவாங்க. டப்புன்னு என்ன சொல்றது, அடுத்தவங்க மனசை வந்து தேள் கொட்டுறது தெரியும்ல, அந்த மாதிரி வந்து பேசக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறதுனால அந்த ஒரு அமைப்புகள்லாம் வந்து, ஏன்னா உபஜயஸ்தானங்கள் 3 6 10 10 11னா 3 6 11 மெயினாக அதில் இருக்கும்போது வந்து கொஞ்சம் பாவர்கள் இருக்கும்போது கொஞ்சம் பாவத்தை குறைச்சி செய்வாங்க. சரியா? அதனால வந்து கோபங்கள்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகக்கூடிய தன்மைகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு எந்த ஒரு பாவ தொடர்பும் இல்லை. அதனால உங்கள் அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே உயரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்கள் உங்களுக்கு இருக்கும். ரெண்டாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு சுபர்கள், குருவும் சுக்கிரனும், முழு சுபர் அரை சுபர், ரெண்டு சுபரும் உங்க ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சிகள் பொங்கும். ஏற்கனவே கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்துல இருக்கிற சண்டை சச்சரவுகள், அண்ணன் தம்பிக்குள்ள அதான் குடும்பத்துல இருக்கிற சண்டை சச்சரவுகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்கள் இது உங்களுக்கு அமையும். யாருக்காவது வாக்கு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குங்க. பண வரவு, தன வரவு, ஏன்னா தனக்காரகனாகி அவரோட வீட்டை அவரே பார்க்கும்போது பண வரவு தன வரவெல்லாம் நல்லாவே வருங்க. அதில் ஒரு குறைபாடும் வராது. வருமானத்துக்கு குறைபாடெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. அதே மாதிரி உங்கள் மூன்றாம் இடம் இயல்பாக இருக்கிறதுனால தம்பி தங்கைகள், இளைய சகோதரம், தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய தன்மைகள் உண்டு. தம்பி தங்கைகளை கொண்ட சுமூகமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் நல்லா இருக்கும். சுமூகமாக செயல்படுவாங்க. போன மாதம் வரைக்கும் அண்ணன் ஒன்றுமே பண்ணலையே, அண்ணன் இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாரு அப்படின்ற இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் குறையக்கூடியது, சரியே ஆகக்கூடிய தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. தம்பி தங்கைகள்லாம் உங்களை புரிஞ்சிப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட நல்ல விதமாக அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் நல்ல விதமாக இருக்கும்.
அதே மாதிரி 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. தாயோட உடல்நிலையில சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அது சரியாகுமா அப்படின்னு கேட்டால் குருவோட பார்வை இருக்கிறதுனால சரியாகக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதனால ஏதாவது சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்தால் பயப்பட வேண்டாம். மருத்துவரை அணுகி சீக்கிரமாக சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது. அதே மாதிரி வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்ற 4ஆம் இடம் தான் வீடு, வாகனம், கல்வி. மாணவர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் படிப்பு வந்து சிறந்து விளங்குவாங்க படிப்பில். அதே மாதிரி வீடு வாகன யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. கையில் காசு இருக்குதுங்க, வீடு நம்ம நினச்ச மாதிரியே அமையலைங்க, ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், இல்லை நம்ம நினச்ச மாதிரியே வீடு வந்து கட்டணும்னு நினைக்கிறேன், கட்ட முடியல அப்படின்ற சூழ்நிலைகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாறுங்க. வீடு வாகனம் யோகம்னா நல்ல விதமாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு இது இருக்கும். அதே மாதிரி 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. சனி எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான். அதனால குழந்தைகள் மீது கொஞ்சம் மேற்கொண்டு கவனம் செலுத்தணும். குழந்தைகள் வந்து உங்களுக்கு குழந்தைகளால் கொஞ்சம் மன கஷ்டங்கள், கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் பொறுத்து போங்க. ஒரு 1.5-2 வருஷம் சனி நகர்வுக்கு பின்னாடி தான் அது வந்து சரியாக வரும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. 6ஆம் அதிபதியாகி செவ்வாய் பார்க்குறாரு. நல்ல விஷயந்தான். இன்னும் வேலைகளை கொஞ்சம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், தடை தாமதங்கள், பிரச்சனைகள் வேலைகளில் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஆனாலும் கடன் தீருங்க. கடன் தீரக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ இருக்கும். வம்பு வழக்குல எல்லாம் அதாவது என்ன சொல்றது, ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இருந்தால் அது ரொம்ப நாளாக இழுவையில் இருக்குது, நமக்கு சாதகமாக வரும்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் 7ஆம் பாவகத்துக்கு ராசிக்கு 7 வந்து சனி பகவான் பார்க்கறதுனால நண்பர்களை நம்பி எதுவும் முதல் போடாதீங்க. கூட்டு தொழில்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்காது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும், கொஞ்சம் பொறுத்து போங்க. அதே மாதிரி 8ஆம் இடம் சூப்பராக இருக்குதுங்க. 8ஆம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு அதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் காசு தான் கொடுத்து வச்சுருப்பீங்க, கொடுக்கவே மாட்டேன்றாரு, ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் திடீர்னு இந்த உன் காசு அப்படின்னு கையில் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்கும். தடை தாமதம், அதாவது திருமணத்திற்காக ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அமையவே இல்லை, அந்த அமைப்புகள்லாம் வந்து மாறும். தடை தாமதம். ஏன்னா குருவும் சுக்கிரன் ரெண்டு சுபர்களும் அங்கே இருக்கிறாங்க. அவர் ஒருத்தர் குரு வந்து முழு சுபர், சுக்கிரன் அரை சுபர்னு சொல்லுவோம். ரெண்டு சுபர்களும் இருக்கிறாங்க. அது உங்க ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் வந்து அமையுங்க. ரொம்ப நாளாக வந்து வரன் திருமணத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், குடும்பமே அமையல நமக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமையும். அதே மாதிரி வீடு வாகனம் யோகம்லாம் உண்டுன்னு சொன்னேன்ல, வீடு ரொம்ப நாளாக வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், அந்த தடை தாமதம் எட்டாம் இடம் தான். அந்த தடை தாமதம் நீங்கக்கூடிய அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்துக்கு புதன் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சுக்கிரன் ஒரு 10 நாள் அங்கே வந்துடுவார். ஒன்பதாம் இடம் வந்து தந்தை ஸ்தானம், பாகியஸ்தானம்னு சொல்லுவோம். தந்தையோட உறவினர்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும். தந்தையோட என்ன சொல்றது, இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து தீரக்கூடிய அமைப்புகள்லாம் நல்ல விதமாகவே இருக்கும். தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள், தந்தை வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல விதமாகவே இருக்குது. அதே மாதிரி 10ஆம் இடத்துல சூரிய பகவான் கேதுவோட இணையும் போது மட்டும் கொஞ்சம் ட்ரபிள் ஆகும். ஏன்னா 10ஆம் அதிபதி அவர் தான். தொழில்கள் வந்து கொஞ்சம் அப்படியே டல்லாக போய்கிட்டு இருக்கும், டல்லாக போகும். அதே மாதிரி 11ஆம் இடமும் தொழில் டல்லாக, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து உங்கள் ராசிநாதன் செவ்வாயே இருக்கிறாரு. சனி பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் தொழில் கொஞ்சம் டல்லாக தான் போகும். லாபங்கள் வந்து கொஞ்சம் நான் வர வேண்டிய லாபங்கள் வருங்க. சரியா? நீங்கள் எதிர்பார்த்து பெருசாக எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து கை கொடுக்காது உங்களுக்கு. சரியா? உங்கள் 12ஆம் இடம் நல்லா இருக்குது. 12ஆம் இடம் வந்து அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். தூக்கம் வர தூக்கஸ்தானம், சிற்றின்பஸ்தானம்னு சொல்லுவோம். சரியா? இந்த தூக்கம்லாம் நல்லா வரக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா குரு வந்து 5ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 12 பார்க்கும்போது ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். ஓடிக்கொண்டே இருக்கிறது, அதாவது ஆட்டோ, பஸ்ஸு, லாரி ஓட்டுறவங்க, ஓடிக்கொண்டே இருக்கிற தொழில் பண்ணுறவங்களாம் நல்ல விதமாக அமோகமாக இருக்கும். அதே மாதிரி ஃபாரின் போய் சம்பாதிக்கணும், ஃபாரின் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக கிடைக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்ற இளைஞர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபாரின் போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு வழி விட்டு கொடுக்குங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. துல்லியமான பலன்கள் வேணும்னா உங்கள் ஜனன கால ஜாதகத்தை வந்து நம்ம கிட்ட கொடுத்தீங்கன்னா துல்லியமான பலன்கள் வந்து சொல்லுவாங்க. தசாபுக்தி அடிப்படைகளை வச்சு துல்லியமான பலன்களை வந்து கண்டிப்பாக சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.